ஜெகமெங்கும் புகழ் அதிபன் நானே.
நானே.
திறமை எழுந்த பதவி அடைந்தேன் ஜெகமெங்கும் புகழ் அதிபன் நானே. நானே.
சதலோவியே சுவாரலோவியே சர்வே சக்திமயம் முப்பத்து முக்கோடி தேவர்கள் நாற்பத்தொன்னூறு ரிஷிகள் கின்னரர் சிப்பொருளர் சித்த வித்யாகரர் கரணகண்டனர் அச்சத்திற்கு பலனும் வேலவனை விநாயகர் அனுகரிக்க முனிவர்கள் மனோகரா என்று அர்ப்பணிக்க இந்த வைவசுதா பட்டணத்தை சீரும் சிறப்போடு பூலோகத்திலிருந்து உயிர்களை கவர்ந்து வந்தேன். நேற்றைய தினம் சிவமணி உயிரை கவர்ந்து வந்து விட்டேன். அவன் பூலோகத்திலே பாவத்தை செய்தானா புண்ணியத்தை செய்தானா என்று கணக்கை பார்க்க வேண்டும். சித்திரகுப்தா
பிரபு ஐயா, என்னை மன்னித்து விட்டேன் ஒரு வார்த்தை சொல்லுங்கள் பிரபு.
சித்திரகுப்தா, சந்தாமரை போல் புஷ்பம் போல் இருக்க வேண்டிய மனிதன் இன்று என்னவோ வாடி வதங்கி கருகருத்துக் கொண்டிருக்கிறது. என்னானது?
காரணம் இருக்குது பிரபு.
என்ன காரணம்?
காட்சி பெண்கள் நாட்டியம் ஆடினார்களே, அந்த நாட்டியத்திலே மதி மயங்கி சிவமணி உயிரை, சனிக்கிழமை பிடிக்க வேண்டிய உயிரை வெள்ளிக்கிழமை என்று மாற்றி
மதி மயங்கி ஆ எப்பேற்பட்ட தவறை செய்திருக்கிறார் சித்திரகுப்தா.
ஐயா
நாங்கள் எல்லாம் தாயின் கருவறையில் பிறந்தவர்கள்.
ஆமா,
நீ அந்த வேலவனைப் போல், விநாயகனைப் போல், முருகனைப் போல் அப்பேற்பட்ட வழியில் பிறந்த நீ அவரும் தவறை புரிந்து விட்டாயே சித்திரகுப்தா.
உண்மை பிரபு.
சித்திரகுப்தா, என்ன ஒரு காரியத்தை செய்திருக்கிறார்?
ஐயா சொல்லுங்கள்.
ஒரு நேரத்தில் நான் நீதி தவறாமல் உயிர்களை கலந்துள்ளேன்.
உண்மை
அப்படி ஒரு வேளை நான் நீதி தவறினால் கோபத்தால் கட்டப்பட்ட பருவதவனிலிருந்து கீழேயோடு மத்திய நோக்கி சாம்பலாகி என்று சாபத்தை கொடுத்திருக்கிறார்கள்.
உண்மை உண்மை
அப்படி இருக்கும் தவறுவாய் கணக்கை சரிவரை பார்க்காமல் வேறுபட்ட தவறை செய்திருக்கிறாயே.
ஐயா.
ஒரு நேரத்தில் மிருகண்ட முனிவருக்கும் மருத்துவதி அம்மையாருக்கும் திருமணமாகி வெகு நாட்களாகிவிட்டது.
ஆ உண்மை.
குழந்தை செல்வம் இல்லையே என்பதற்காக மன வருத்தத்தோடு இருந்தார் மிருகண்ட முனிவர்.
ஆ உண்மை.
அப்போது அந்த ஈசனை கோரி மிருகண்ட முனிவரும் மருத்துவதி அம்மையாரும் கடும் தவம் செய்தார்கள்.
ஆ
எப்பேற்பட்ட தவம்! மழை என்று மாறாமல், வெயில் என்று மாறாமல், பனி என்று மாறாமல் கடுமையான தவத்தை செய்தார்.
உண்மை உண்மை.
அப்போது ஈசன், என்னுடைய பக்தன் மிருகண்ட முனிவர் கடும் தவம் செய்து கொண்டிருக்கிறார், என்ன நேரில் காட்சி கொடுக்கலாம் என்று சென்றார். மிருகண்ட முனிவரே, என்னையே கோரி கடும் தவம் செய்திருக்கிறாயே, உனக்கு என்ன வரம் வேண்டும்? தடையில்லாமல் தருகிறேன். சுவாமி, திருமணமாகி வெகு நாட்களாகிவிட்டது, எனக்கு குழந்தை செல்வம் இல்லை என்று கேட்டார்.
ஆ ஆமா.
கேட்ட வரத்தை தடையில்லாமல் தருகிறேன், பெற்றுக்கொள் மிருகண்ட முனிவரே என்று உரைத்தார்.
ஈசன். ஆனால் ஒன்று சுவாமி, ஆனால் என்றால் பல அர்த்தங்கள் உண்டு.
ஆ. உண்மை.
இப்பேற்பட்ட வார்த்தை சொல்கிறார். என்ன காரணம் என்று கேட்டார்.
ஆ.
உனக்கு பதினோரு வருடம் வாழும் ஆண் குழந்தை வேண்டுமா, நூறு வருடம் வாழும் ஆண் குழந்தை வேண்டுமா என்று ஈசன் பார்த்து மிருகண்ட முனிவர் கேட்டார்.
ஆ.
மிருகண்ட முனிவர், சுவாமி, தங்களுடைய அருளால் பிறக்கும் குழந்தை பதினோரு வருடம் வாழ்ந்தால் கூர்மை உள்ள குழந்தையாக வேண்டும், புத்தி கூர்மை உள்ள குழந்தையாக வேண்டும். உரைத்தார் மிருகண்ட.
ஆமா.
நீ கெட்ட வரத்தை தடையில்லாமல் தருகிறேன், பெற்றுக்கொள் என்று உரைத்தார்.
ஆ. சிவபெருமான் சொல்லிவிட்டார்.
மறைந்தார் ஈசன்.
ஆ.
அப்பொழுது மகிழ்ச்சியோடு மிருகண்ட முனிவர் மருத்துவ நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் மருத்துவமால் கருவுற்றார்.
ஆ. ஆ. ஆமா.
கருவுற்று ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
ஆ.
மார்கண்டேயன் பெயர் சுட்டி நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் வளர்த்து ஆளாக்கினார்.
ஆமா. ஆ.
அவனுடைய ஆயுட்காலம் பதினாறு வருடங்கள். அப்பொழுது செந்தாமரை புஷ்பம் போல் இருக்க வேண்டிய முகம் தாய் தந்தையை இன்று என்னமோ வாடி வதங்கி கருகருத்துக் கொண்டிருக்கிறது.
ஆ.
என்ன காரணம் என்று கேட்டால் மார்கண்டேயன்.
ஆ.
மகனே, எதை சொல்வது எப்படி சொல்வது என்று தெரியாமல் மன வருத்தத்தோடு இருந்தார் மிருகண்ட முனிவர்.
தயக்கமாக இருக்கிறது. ஆ.
எங்களை விட்டு உன்னுடைய உயிர் பிரிய போகிறது என்று மிருகண்ட முனிவர் சொன்னார்.
சொன்னார் மிருகண்ட முனிவர்.
அப்போது தாய் தந்தையே, நான் அந்த ஈஸ்வரன் அருளால் பிறந்தவன், எனக்கு ஆயுட்காலம் முடிந்திருக்கிறான்.
ஆ. ஆமா.
இப்பொழுது அந்த ஈசனை கோரி பூஜிக்கிறேன் என்று மார்கண்டேயன் சென்று விட்டான்.
ஆ. ஆ.
ஈசனை பூஜித்துக் கொண்டிருந்தான்.
ஆ.
அவனுடைய ஆயுட்காலம் பதினாறு ஆண்டுகள் முடிவுற்றது.
முடிந்து விட்டது.
நான் மார்கண்டேயன் உயிரை கவர்ந்து செல்ல சென்றேன்.
ஆ.
சென்ற இடத்தில் ஈசனை பூஜித்துக் கொண்டிருக்கிறான்.
ஆ.
அப்போது ஆயுட்காலம் முடிந்துவிட்டது. என் பாசக்கயிறை வீசினேன்.
ஆ.
சிவன் கோபமுற்று வார் மீது எட்டி உதைத்தார்.
ஆ.
பதினெட்டு நாழிகை மூச்சு திணறிட்டு பூலோகத்தில் பாய்ந்தேன்.
ஆமாங்க.
பதினெட்டு அக்ரோச ஜனைகளை உருவாக்கி பாரத போரே உருவானது.
ஆமா. உண்மை.
நேர்மையாக உயிர்களை கவர்ந்து வந்தேன்.
ஆ.
அப்பொழுது கூட நீதி தவறாமல் உயிர்களை கவர்ந்தேன்.
உண்மை உண்மை.
மாபெரும் தவறை செய்திருக்கிறாய். ஆனால் சிவமணி உயிரை கவர்ந்து வந்தேன்.
பிரபு. ஆ.
அதிபதி நாவரி நாடு ராஜேந்திர மன்னன் சிவமணி உயிரை சனிக்கிழமை பிடிக்க வேண்டிய உயிரை வெள்ளிக்கிழமை வந்தேன்.
உண்மை.
இந்த உண்மை உன்னையும் என்னையும் தவிர வேறு எவருக்கும் தெரியாது.
ஆ. தெரியாது.
ஆகையால் இந்த பஞ்சாட்சர பேழைக்குள் அடைத்து வை.
ஆ.
நேரம் காலம் வரும்போது நான் உரைக்கிறேன்.
ஆகட்டும் ஆகட்டும், வாருங்கள் போகலாம்.
புறப்படுவாயா?
ஆல மாற்றத்துக்கு.